Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நான் பேசின சில விஷயங்கள் மனசுக்கு கொஞ்சம் சிரமம் கஷ்டமாக இருந்துச்சு. அடடா, இப்படி நல்ல ஆட்களுக்கு இந்த மாதிரி நடந்துருச்சே அப்படின்னு, அநியாயமாக கவினை கொன்னுட்டாங்களே அப்படின்னு தோணுச்சு. அந்த மாதிரி சில விஷயங்கள் தோணுச்சு. ஆனால் இந்த விஷயத்தை பற்றி பேசும்போது இதுவும் சுக்கிரன் தான் ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் சுக்கிரன் தான். இந்த இதில் வந்து நம்ம நல்ல சுக்கிரன் கெட்ட சுக்கிரன் ரெண்டையுமே பார்க்கலாம். அந்த சுக்கிரன் பற்றி பேசும்போது இதில் எனக்கு வந்து ஒரு காமெடியாக தான் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். முதல்ல வந்து நான் பேச போகிறது ரித்விக்குன்னு சொல்லி ஒரு குழந்தை, கோயம்புத்தூர் சேர்ந்த குழந்தை. கோவிட் டைம்ல இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க அப்பா வீட்டில் இருக்கும்போது இந்த குழந்தையாவே இந்த மாதிரி நான் வீடியோ பண்ணலாம், நான் இப்போ நடிக்கிறேன், நல்லா இருக்கான்னு சொல்லுங்கப்பான்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய ஏதோ பண்ணி அதை அவங்க அப்பா ஷூட் பண்ணியிருக்காரு. அவர் ஷூட் பண்ணிட்டு பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்திருக்கு. அடடா, இவ்வளோ நல்லா பண்ணுறானே, இவனை வச்சு இன்னும் கொஞ்சம் நல்லா க்ரியேட்டிவிட்டியாக பண்ணலாம்னு சொல்லிட்டு அவர் ஒரு கண்டென்ட் ரெடி பண்ணி, அவங்க அம்மா தான் மேக்கப் மேன், அவன் தம்பிக்கு எல்லா வகையிலையும் மாற்றிருப்பாங்க. அந்த குழந்தைய சூப்பராக இருப்பான். பொண்ணாவும் இருந்தால் அழகாக இருப்பான். அவங்க அம்மா அவ்வளோ அழகாக மேக்கப் போட்டிருப்பாங்க. அதே போல் வயசானவங்களா போட்டிருப்பாங்க, டாக்டராக போட்டிருப்பாங்க, ஒரு ரவுடி பையன் மாதிரி போட்டிருப்பாங்க, பையனாக போட்டிருப்பாங்க, எல்லா மாதிரியுமே போட்டிருப்பாங்க. பெண்கள்லையே மாமி வேஷம் போட்டிருப்பாங்க, சின்ன பொண்ணு வேஷம் போட்டிருப்பாங்க, ஃபாரின்லேருந்து வர்ற ஒரு மாடர்ன் கேர்ள் வேஷம் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி பல வேஷங்களை அவங்க அம்மா அவ்வளோ தத்ரூபமாக போட்டிருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ரித்விக்கும் நடிப்பான். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ என்ன அப்படின்னா, சுக்கிரன் வந்து ஏக போகமா அவருக்கு நல்லது செய்ய வல்லத்தன்மையோட அந்த குழந்தைக்கு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகேங்களா? நல்ல தன்மை கூட இல்லை, வல்லத்தன்மையோட இருந்திருக்கு. பணவரவு, வல்லத்தன்மை அப்படின்னா பணவரவு கொடுக்கும் அப்படின்னு. சும்மா சாதாரணமா ஆரம்பிச்ச ஒரு விஷயம் மிகப்பெரிய லெவலில் ரீச் ஆகி நிறைய பேர் அது பார்த்து அது வந்து அதுக்கப்புறம் அவரோட ரீச் எங்கே போச்சுன்னா, நயன்தாரா கூட நடிக்கிற மாதிரி முதல்ல ஆட்ஸ்க்கெல்லாம் போச்சு, விளம்பரங்களுக்கெல்லாம் வந்தார். அதுக்கப்புறம் நயன்தாராவோட பையனா நடித்தார். அதுக்கப்புறம் கார்த்திக்கோட ஒரு படம் நடித்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாருக்கே பேரனா நடித்தார் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அப்படி ஒரு கிரேஸு ரித்விக்கு வந்துச்சு. அதன் மூலமாக நிறைய பண வரவுகளும் அவங்களுக்கு வந்திருக்கும் இல்லைங்களா? சூப்பர் ஸ்டார் கூட நடித்த பையன் அப்படிங்கிறப்போ அவருக்கு எவ்வளோ பெரிய செலிபிரிட்டி ஆயிட்டாரு. நல்ல பண வரவையும் சுக்கிரன் அள்ளி அள்ளி கொடுத்துருக்கார். ஓகேங்களா? சரி, அப்படின்னா ரித்விக் ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த இளம் வயசுலேயே பணம் அவ்வளோ பணம் சம்பாதிக்கிற ஒரு இது வருது அப்படின்னா குரு மிக மிக வல்லத்தன்மையோட குரு இருக்கும்.
அதே போல் சுக்கிரன் தான். சுக்கிரன் மிக சிறப்பாக வல்லத்தன்மையோட கொஞ்சம் கூட எங்கேயுமே கெட்டு சுக்கிரனுக்கு சாரம் கொடுத்தது ராகுவா தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? சுக்கிரனுக்கு சாரமும் ராகு, உபசாரமும் ராகுவே வந்து ராகு ரெண்டு இடத்துலையும் 2 4 6 10 அப்படின்னு வச்சு சுக்கிரனுடைய தொடர்புகள்ல 2 4 6 10ன்னு கொஞ்சம் கூட எந்த இடத்துலையும் கலங்கமே இல்லாம முழுமையா 2 4 6 10ன்னு இருக்கனால அவனுக்கு நடிப்பு இப்படி வருது, இப்படி கூப்பிட்டா வருது. பெரிய நடிகர்களையே மிஞ்சற அளவுக்கு அவனுக்கு நடிப்பு வருது அப்படின்னா சுக்கிரன் அவ்வளவு சிறப்பாக அவன் ஜாதகத்துல இருக்கும். அதன் மூலமாக பணவரவு வருது அப்படிங்கிறப்போ குருவும் மிக சிறப்பான இடத்துல ஜாதகத்துல இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? சிறப்பான இடம் அப்படின்றது வல்லத்தன்மையை தான் நான் சொல்றேன். அதே போல லக்னமும் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். லக்னம் ஒற்றைப்படை பாவத்தோட கூட மிக மிக சிறப்பாக இருந்திருக்கு. ஆறாம் பாவம் 2 4 6 10 அப்படின்னு இருந்திருக்கும். ரெண்டாம் பாவமும் 2 4 6 10ன்னு இருக்கும். 10ஆம் பாவமும் 2 4 6 10 அப்படின்னு இருந்திருக்கும். புரியுதுங்களா? வெறும் கிரகங்கள் மட்டும் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா நம்ம ஜாதகத்துல எல்லாமே நல்லா இருக்கிறதா அர்த்தம் இல்லை, பாவங்களும் நல்லா இருக்கணும். ஓகேங்களா? பாவங்களும் மிக சிறப்பா இருந்ததுனால அந்த குழந்தை அவ்வளவு சின்ன வயசுலயே இன்கம் டேக்ஸ் கட்டுற அளவுக்கு அவருக்கு கண்டிப்பா பணம் வந்திருக்கும். மிக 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 சிறப்பா சுக்கிரன் நம்ம ஜாதகத்துல இருந்துருச்சு அப்படின்னா சின்ன வயசுலயே அற்புதமா நடிக்க அந்த திறமை வந்துடும். நாளைக்கு பின்னால கொஞ்சம் பெரிய குழந்தை ஆனதுக்கு அப்புறம் அவன் வந்து பெரிய ஸ்டார் ஆகிற கூட வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? தசாபுத்திகளும் ஒத்துழைக்கும் பட்சத்துல சரியா? அப்படி ஒருவேளை அவ்வளோ சிறப்பா இல்லை அப்படின்னா தசாபுத்திகள் ஒத்துழைக்கல அப்படின்னா ஷாமிலி மாதிரி ஆயிடும். ஷாமிலி எப்படி சின்ன வயசுல சிறப்பா நடிச்சாங்க, அந்த நேரத்துல அவங்களுக்கு தசாபுத்தி நல்லா இருந்திருக்கும். ஆனா ஹீரோயினா வந்தப்போ அவங்களால ஷைன் பண்ண முடியல அப்படின்னா அந்த நேரத்துல தசாபுத்திகள் அவ்வளவு சிறப்பா இல்லை அப்படின்னு அர்த்தம். அது வந்து காரணம் தசாபுத்திகள் தான். சுக்கிரன் மிக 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 சிறப்பா இருந்த rithvik ஜாதகத்தை நம்ம பார்த்தோம். அதே மாதிரி சுக்கிரன் சிறப்பாக இல்லாத ஒரு ஜாதகர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும், watermelonstar. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் வந்து அவரை நேரில் பார்த்து பேசி அவருக்கு ப்ரெடிக்ஷன் கூட சொன்னேன். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், கலைஞர் டிவியில் நான் அப்போ தான் அவரை முதல் முதல்ல நேரில் பார்க்குறேன். கலைஞர் டிவியில் நம்ம போய் உட்காந்து, அப்போ கூட்டமாக இருக்கப்பெல்லாம் எனக்கு அவரை தெரியல. நாங்கள் போய் அந்த சேர்ஸ்லாம் உட்கார வச்சு, எங்களை உட்கார வச்சதுக்கப்புறம் அவங்களையும் அந்த பக்கம் செலிபிரிட்டிஸையும் உட்கார வைக்கும்போது அவர் watermelonstar அப்படின்னு சொல்லி எனக்கு பக்கத்தில் இருக்கவங்கலாம் சொன்னாங்க. அவர் வந்து தான் இருக்கிறத காட்டிக்கணும் அப்படின்னு சொல்லி அங்கே பேசிக்கிட்டே இருந்தார். சார் சார் சார்ன்னு கூப்பிட்டு மைக்கை பிடிச்சி பிடிச்சி ஏதோ ஒன்று பேசிக்கிட்டே இருப்பார். அப்படி பேசும்போது அவருக்கு நான் ப்ரெடிக்ஷனும் சொன்னேன். எனக்கு திருமணம் ஆகுமா அப்படின்னு கேட்டார்.
இவருக்கு திருமணம் இந்த வருஷம் ஆகாது அப்படின்னு சொல்லி நான் ப்ரெடிக்ஷனும் சொன்னேன். அவர் வந்து அங்கேயே வந்து துரு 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 துருன்னு தான் இருந்தார். எல்லாத்தையும் எல்லாத்த விட எல்லாத்தையும் கவர் பண்ணுற மாதிரி பேசிக்கிட்டு ரொம்ப துரு துருன்னு தான் இருந்தார். அதுக்கப்புறம் வாட்டர் மெலன் பற்றி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஆதி சார் வந்து கூப்பிட்டு எப்படி நடந்துக்கணும், நம்மளுக்கு எவ்வளோ ஒரு மரியாதை கிடைக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்லாம் அவருக்கு அட்வைஸ் பண்ணார். அதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த ப்ரோக்ராம் முடிஞ்சது. அவர் நான் நேரில் பார்த்ததுனாலும் அவரோட அந்த ஆக்டிவிட்டீஸையும் நான் நேரில் பார்த்ததுனால நான் உங்களுக்கு இப்போ ஈஸியாக சொல்கிறேன். சில இப்போ ஒரு ஆங்கர் கூட அவர் கொஞ்சம் பிரச்சனை பண்ணிட்டாருன்னு சொன்னார்ல, அவர் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் ரொம்ப துருதுருப்பு, டக்குன்னு பேசிடுறாரு. ஏதோ ஒரு விஷயத்தையும் அவர் யோசிச்சு நிதானிச்செல்லாம் பேசுறது இல்லை, டக்கு டக்குன்னு பேசிடுறாரு. அப்படி பேசும்போது அவருக்கு வந்து கொஞ்சம் என்ன மாதிரி பேசுறாரு அப்படின்னா, அங்கேயே சொன்னார், அந்த ப்ரோக்ராம்லேயே சொன்னார், நான் சிவாஜி சார் மாதிரி, சிவாஜி சாரை விட எனக்கு ரசிகர்கள் நிறையா இருக்காங்க, வாட்டர் மில்லன் ஸ்டாரை அப்படி ரசிப்பாங்க சார் அப்படின்னு எல்லாம் சொன்னார். ஓகேங்களா? யாருன்னே நமக்கு தெரியல ஒருத்தர், அவர் ஆனால் அங்கே மீட் பண்ணக்கப்புறம் தான் எனக்கு அப்படி ஒருத்தர் இருக்காருன்னே தெரியும். ஆனால் அவர் சிவாஜியை பற்றி பேசுறார், சிவாஜி அளவு தான் புகழடைஞ்சதா அடைஞ்சிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறம் சூர்யாவை விட மிக சிறப்பாக நான் நடிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது மக்களுக்கு என்ன ஆகுதுன்னா, என்ன இவரே தற்பெருமையா பேசிக்கிறாரே அப்படின்னு சொல்லி மக்களுக்கு தோணுது அவர் மேல. அதனால அவரை கூப்பிட்டு கொஞ்சம் கிண்டல் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க செஞ்சு பார்க்குறாங்க. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளை பத்தி நம்மளே பேசிக்க கூடாது, நம்மளை பத்தி அடுத்தவங்க சொல்லணும். நீங்க நல்லா பண்றீங்க, உங்களுக்கு நீங்க பண்றது எங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா அது வந்து உண்மையான புகழ். ஓகேங்களா? பாசிட்டிவான புகழ். அதுவே நான் நல்லா பண்ணுவேன், நான் யாருக்கு தெரியுமா, எனக்கு தான் எல்லாம் தெரியும், நான் அவரை விட நல்லா பண்ணுவேன், நான் நல்லா நடிப்பேன், அவங்கெல்லாம் என்னோட நடிப்பை ஒரு நடிப்பு திறமையை பார்த்து பொறாமப்படுறாங்க, அந்த மாதிரி எல்லாம் சொல்லும்போது உங்களுக்கு நெகட்டிவ் புகழ் தான் கிடைக்குமோ தவிர அந்த பாசிட்டிவான ஒரு புகழ் கிடைக்காது. இப்போவும் உங்களுக்கு இப்போ புகழ் கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கு. எப்படி கிடைக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அப்படியே இவர் தான் வாட்டர்மெலன் ஸ்டாரா, ஐயோ நான் இவரை பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், இவர் தானா அப்படின்னு ஒரு தோனியை வந்து இவர் அப்ப அப்படின்னு ஆச்சரியமா கேட்காம, ஓ இவர் தானா அப்படின்னு அலட்சியமா கேட்குற மாதிரி கிடைக்கிறது தான் நெகட்டிவ் புகழ் அப்படின்னு சொல்லி சொல்றது. அப்போ இந்த மாதிரி கிடைக்கும் போது நம்ம பேசாம இருந்துக்கணும். நம்ம வந்து அது பெருசு, அந்த நெகட்டிவ் புகழ் வந்து ரொம்ப பெருசாக்க கூடாது. பெருசாக்கணும் அப்படின்னா அப்புறம் திரும்பவும் திரும்பவும் அடுத்தடுத்து ஆட்கள் நம்மளை ஏதோ ஒன்று கிண்டலா பேசுற மாதிரி ஆயிடும். அதனால அந்த நேரத்துல நம்ம கொஞ்சம் அடக்கி வாசிச்சுட்டு அந்த நடிப்பு தான் நமக்கு வேணும் அப்படின்னு முடிவாயிடுச்சு அப்படின்னா சிறப்பாக அதை நல்லா கற்றுட்டு அதுக்கப்புறம் வரும்போது உங்களோட அந்த நடிப்பு திறமை ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னா மக்களே உங்களை புகழ ஆரம்பிச்சிருவாங்க. ரித்விக்கு வந்து அந்த நடிப்பு திறமையை கொடுத்தது வல்ல சுக்கிரன் அப்படின்னா வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு நடிப்பு திறமையை கொடுத்துருக்கிறது தந்திர சுக்கிரன். ஓகேங்களா? அதாவது வருதோ இல்லையோ நான் பெரிய ஆளு அப்படின்னு தானே தன்னை விளம்பரப்படுத்திக்கிற அந்த தந்திர சுக்கிரன் அவர் தந்திரம் பண்றாரு. ஆனா அது எடுபடாம கெட்ட சுக்கிரனா மாறிடுது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அது மாதிரி நம்ம வந்து எந்த இடத்துல நம்மளை வெளிப்படுத்தணுமோ அது நல்லபடியாக நம்ம வெளிப்படுத்தணும் அப்படின்னா நமக்கு வந்து சுக்கிரன் நல்லா இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதுவே நம்ம வந்து தப்பான இடத்துல வெளிப்படுறோம் அப்படின்னா நம்மளுடைய சுக்கிரன் கெட்டு போயிருக்கு அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? சரி, அதில் இன்னொரு ஒரு விஷயத்தையும் அவர் செய்கிறாரு ஃப்ரெண்ட்ஸ். இந்த விஷயத்தை செய்யும்போது யார் காரகராக ஆகுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேது. ஓகேங்களா? இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இவரை வந்து சிலர் வந்து இவரை கிண்டலாக கேலியாக பேசுகிறாங்க. அதுவும் பேச வேண்டாம், அவரை வந்து கண்டுக்காம விட்டுட்டாலே போதும். அவர் அந்த கிண்டல் பண்ணும்போது அவருக்கு கோபம் வருது. அப்போ கோபம் வந்தால் கூட ஏ என்னை கிண்டல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லணும், இல்லை பேசாமையாவது இருந்துக்கணும். அதை விட்டுட்டு இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நீ நல்லா இருக்க மாட்ட, இப்படியெல்லாம் நீங்கள் என்ன பேசுனீங்கல்ல, நீங்கள் நல்லா இருக்க மாட்டீங்க, உங்களுக்கு வந்து பக்கவாதம் வந்துடும் அப்படின்னு சொல்லியெல்லாம் அவங்கள நம்ம திட்டக்கூடாது. அப்படி இவர் செய்கிறாரு. அப்போது நீங்கள் வந்து ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட்டு, ஃபிசியோதெரப்பி டாக்டர் அப்படின்னெல்லாம் சொல்கிறாங்க. அப்போது ஒரு அந்த ஃபிசியோதெரபிஸ்டாக இருந்துட்டு அந்த பக்கவாதம் வந்தவங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அப்போது அவங்கெல்லாம் கஷ்டப்படுறத பார்த்ததுக்கப்புறமும் இன்னொருத்தருக்கு அது வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கலாமா? அவங்க அவ்வளோ கஷ்டப்படும் போது, அதாவது இந்த கஷ்டம் நம்ம எதிரிக்கு கூட வரக்கூடாது அப்படின்னு நினைச்சா உன் கர்மா குறையும். உனக்கு பக்கவாதம் வந்துடும் அப்படின்னு நீங்கள் சாபம் கொடுத்தீங்கன்னா அந்த கர்மா உங்களை என்ன பண்ணும்? நல்லா யோசிச்சு பாருங்க. அதனால ஃப்ரெண்ட்ஸ், ஒரு விஷயம், இந்த கேது, இந்த கர்மாவை நமக்கு வந்து கொண்டு வர்றது கேது அப்படிங்கிறப்போ கடவுள் கேது, ஏன் கடவுளோட கிரகம் வந்து கேது, அந்த கர்மாவையும் நமக்கு கேது மூலமாக வரும். அதனால இந்த மாதிரி பக்கவாதம் அப்படிங்கிற விஷயமும் கேது தான். ஸோ அந்த கேது வந்து ஒருத்தருக்கு கெட்டு இருக்கு அப்படின்னா தான் அவங்க வந்து இந்த மாதிரி உடம்புக்கு இந்த மாதிரியான கஷ்டங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி நமக்கு சாபம் கொடுப்பாங்க. புரிஞ்சுதுங்களா? அதனால யாருக்கும் சாபம் கொடுத்து நீங்கள் கர்மாவை வாங்கிக்க வேண்டாம். ஒரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நம்மளை அவங்க கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னா நீங்கள் கடவுள்கிட்ட சொல்லிடுங்க. அதை தெய்வமே என்னப்பா இந்த பாடா படுத்துறாரே, நான் என்ன பண்ணுவேன், நீயா பார்த்துக்கோன்னு சொல்லி கடவுள்கிட்ட சொல்லிடுங்க. நீங்கள் எந்த வித சாபத்தையும் கொடுத்துறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அது நம்மளையே பாதிச்சிட்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.